Welcome to P.L.RAJ IAS IPS ACADEMY. PL Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
எழுத்தாளர் தேவி பாரதிக்கு நீர்வழி படூஉம் நாவலுக்காக சாகித்ய அகாடமி விருது. தமிழ் உள்ளிட்ட 24 மொழிகளில் சிறந்த நாவலுக்காக சாகித்ய அகாடமி விருது ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழ் மொழிக்கான 2023ஆம் ஆண்டின் சாகித்ய அகாடமி விருதுக்கு நீர்வழி படூஉம் நாவலுக்காக எழுத்தாளர் தேவி பாரதி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ராஜசேகரன் என்ற இயற்பெயர் கொண்டவரான எழுத்தாளர் தேவி பாரதி ஈரோடு மாவட்டத்தை சார்ந்தவர். சாகித்ய அகாடமி பற்றிய குறிப்புகள். இந்திய மொழிகளில் இலக்கியத்தை மேம்படுத்தவும், எழுத்தாளர்களை உற்சாகப்படுத்தவும், இலக்கிய செயல்பாடுகளை ஒருங்கிணைக்கவும் தொடங்கப்பட்ட தன்னாட்சி உரிமை பெற்ற ஒரு அமைப்பு. தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு மார்ச் 12, 1954. தலைமையகம் டெல்லி. அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் 24. சாகித்ய அகாடமி வழங்கப்படும் விருதுகள் 5. சாகித்ய அகாடமி விருது வென்ற முதல் தமிழ் எழுத்தாளர் ராபி சேதுப்பிள்ளை.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.